தமிழ் உலகத்தின் மூத்த மொழின்றதுக்கு முக்கிய ஆதாரமே கீழடி தான். அப்படிப்பட்ட உலகத்தோட மூத்த கலாச்சாரமான கீழடியை ஒன்றிய பாஜக அரசு ஏற்க மறுக்கிறாங்க. தமிழர்களின் பெருமையை திட்டமிட்டு அழிக்க பார்க்கிற ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாத அதிமுக கீழடிக்காக தொடர்ந்து போராடுற திமுக அரசை எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை சில கேள்வி கேட்குறேன், முடிஞ்சா பதில் சொல்லுங்க. மூச்சுக்கு 300 தடவை தமிழ் தமிழ்னு பேசுற உங்க முதலாளி மோடி தமிழர்களோட பெருமையான கீழடியை இன்னும் ஏன் அங்கீகரிக்காம இருக்காரு? பாஜகவோட அடிமையா ஆட்சி செஞ்சு கீழடியோட பெருமையை மறைச்சது யாரு? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? முதலமைச்சர் mk Stalin தலைமையிலான திமுக அரசு தமிழர்களின் தொன்மையான நாகரிகத்தை நிரூபிக்க கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கைகளை சர்வதேச ஆய்வகத்துக்கு அனுப்பி அந்த முடிவுகளை ஒன்றிய அரசுக்கும் அனுப்பி வச்சாங்க. இந்த ஆதாரம்லாம் போதாது, கீழடி தொன்மையை நிரூபிக்க இன்னும் நிறைய ஆதாரம் வேணும்னு சொல்லி தமிழினத்தோட பெருமையை திட்டமிட்டே மறைக்க பாக்குறாங்க. பாஜகவோட இந்த சர்வாதிகாரத்தனத்தை எதிர்த்து திமுக மாணவர் அணி சார்பில் மதுரையில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒன்றிய அரசுக்கு எதிராக உரக்க குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற பாஜகவை எதிர்க்க துணிச்சல் இல்லாத அதிமுக தமிழர்களோட உரிமைக்காக போராடுற திமுகவை எதிர்க்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணியோட போலியான தமிழ் பற்றை எல்லாம் தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களோட முகத்திரை ஒரு நாள் கிழியும். இந்த சதிகளெல்லாம் எதிர்த்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன்.